நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. சுகாதாரத்துறையே வெட்கக்கேடு, சுகாதாரத்துறையே வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. சுகாதாரத்துறையே வெட்கக்கேடு. பழவேற்காடு மருத்துவமனையில், பழவேற்காடு மருத்துவமனையில் மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. சுகாதாரத்துறையே, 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 சுகாதாரத்துறையே. மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும். பழவேற்காடு மருத்துவமனையில், மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும். பழவேற்காடு மக்களின், பழவேற்காடு மக்களின் ஓட்டு மட்டும் இருக்குதா? ஓட்டு மட்டும் இருக்குதா? மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும், மருத்துவர் வேண்டும். 24 மணி நேரம் மருத்துவர் வேண்டும். இரவு நேரத்தில் மருத்துவம் இல்லை, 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 இரவு நேரத்தில் மருத்துவம் இல்லை. 24 மணி நேரம் மருத்துவர் வேண்டும்.
பொன்னேரி அடுத்த பழவேற்காடு மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக மருத்துவர் இல்லை. காலையில் வராங்க, ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் மருத்துவம் பார்க்குறாங்க. அது இல்லாமல் இரவு நேரத்தை சுத்தமாக மருத்துவர் இல்லாதனால பல்வேறு உயிர்கள் பலியாகிருக்குது இது வரையும் ஒரு ஆண்டு காலத்தில். அது மட்டும் இல்லாமல் சரியாக சிகிச்சை இல்லை, செவிலியர் இல்லை, அது இல்லாமல் சுத்தம் கிடையாது. இரவு நேரத்தில் மருத்துவத்துக்கு வந்தால் அங்கே செவிலியரும் கிடையாது. இதனால் இங்கே இருக்கிற பழவேற்காடு மீனவ மக்கள் மட்டும் இல்லாமல் பல்வேறு தரப்பு மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இது சம்பந்தமாக பல்வேறு முறை நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் இந்த பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து சிகிச்சை இல்லாமல் உயிர் பலி ஏற்படுது. இதனால வந்து அரசு வந்து உடனடியாக தலையிட்டு இந்த பழவேற்காடு பகுதி மக்களுக்கு உடனடியாக மருத்துவர் நியமித்து 24 மணி நேரம் மருத்துவர் இருக்கணும், மருத்துவ சிகிச்சை இருக்கணும். அப்போ உயிர் பலி ஏற்படுறதை தடுக்கலாம். அதுக்காக இன்னைக்கு புரட்சி பாரத கட்சி சார்பாக இன்னைக்கு ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்திருக்கோம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மிஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.